குர்ஆனுடைய திலாவத். அல்லாஹ் அக்பர். ரப்புல் ஆலமீனுடைய சுகுபத்தை உங்களுக்கு ரொம்ப தெளிவாக பெற்றுத் தரக்கூடியதில் குர்ஆனுக்கு நிகர் குர்ஆன் தான். ஒருத்தி அல்லது ஒருத்தன் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கிறான், எப்ப பார்த்தாலும் ஓதிக்கொண்டே இருக்கிறான். அவன் துஆ கேட்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு ஓதிக்கொண்டிருக்கிறான். துஆ கேட்க கூடாதுன்னு இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லல, 24 ஹவர்ஸ் ஓதிக்கொண்டே இருக்கிறான். தூங்குறான், உழைக்கிறான், உழைக்கிறதுக்கு பிறகு வந்து குர்ஆனை ஓதுறான், தூங்குறான், சாப்பிடுறான், நோன்பு வைக்கிறான், எல்லா நேரமும் குர்ஆன் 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 குர்ஆனும் கையுமாவே இருக்கிறான். சொன்னாங்க, குர்ஆனும் கையுமா இருக்கக்கூடிய இவனுக்கு கொடுக்கக்கூடிய நேமத் சாதாரணப்பட்டதல்ல. குர்ஆன் ஓதாம துஆவா கேட்டுக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு கொடுக்கிறத விட இந்த குர்ஆனுடைய திலாவத்தையே தொடர்ந்து செய்து துஆவே கேட்க முடியல, அவனால நேரம் இல்லாம இருக்கிறான்டா, அவனுக்கு கொடுக்கக்கூடிய நேமத்தை அதிகம்டாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் உங்களை என்னையும் கபூல் செய்வானாக. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தையினுடைய வீரியம் என்ன, இந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன, இந்த வார்த்தையினுடைய அழகு என்ன, இந்த வார்த்தையினுடைய பெரிய அளவுக்குள்ள விசாலம் என்ன. மத்தவனுக்கு கொடுக்காததை குர்ஆன் உடையவனுக்கு கொடுக்கிறான் அல்லாஹ் தஆலா. மத்தவனுக்கு கொடுக்காததை குர்ஆன் ஓதுபவனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிறான். பிரத்யேகமான சூறாக்களை தொடர்ந்து ஓதக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தருகிறான். சொன்னாங்க முஹம்மது ரசூலுல்லாஹ், காலை நேரத்திலே எந்த ஒரு மூமின் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதி முடித்துவிட்டு குர்ஆனுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் ஹுவல்லாஹுல் خالق البارئ المصبر له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. காலை நேரத்துல மூன்று தடவை அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீமையும் இந்த ஆயத்துக்களையும் இந்த மூன்று ஆயத்துக்களையும் ஒருவர் ஓதினாரேயானால் அல்லாஹு அக்பர் 70,000 மலக்குகள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கபூலியத்தை கொடுப்பானாக. எத்தனை மலக்குகள்ங்க? 70,000 மலக்குகள். ஒன்னு ரெண்டு அல்ல, 70,000 மலக்குகளை அல்லாஹ் நியமனம் செய்கிறான். நியமனம் செய்து அந்த பெருமகனுக்காக, அந்த பெருமகளுக்காக துஆ செய்ய வைக்கிறான். எப்படி துஆ செய்ய வைக்கிறான்? ரப்பே இவளை மன்னித்து விடு, ரப்பே இவரை மன்னித்து விடு, மன்னித்து விடு, மன்னித்து விடு. காலையில் ஓதினால் இரவு வரைக்கும் அந்த 70,000 மலக்குகள் திரும்ப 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 கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். மாலை நேரத்திலே அந்த குர்ஆனுடைய இந்த ஒரு ஆயத்தை, மூன்று ஆயத்தை ஓதினால் மாலையிலிருந்து காலை வரை அல்லாஹ் இரவு முழுக்க இந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரிகளே, நாம் இழக்கலாமா? சொர்க்கத்தின் சொத்துக்கள் அல்லவா? சொர்க்கத்தின் மிகச்சிறந்த உன்னதங்கள் அல்லவா? ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லவா? ஒரு மூமினுக்கு கிடைக்க வேண்டிய பெரும் ஸ்திரத்தன்மையான சொத்துக்கள் அல்லவா சகோதரிகளே? அழியாத செல்வங்கள் அல்லவா? அந்த அழியா செல்வங்களை கைவிடலாமா? காலையில் ரொட்டீனாக நீங்கள் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்றிலிருந்து செய்யலாமா? செய்யலாமா? செய்யுங்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து அமல் செய்யுங்கள். மாலை நேரத்தில் ஓதுங்கள். நோன்பு திறக்கின்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்தில், இறைவனே என் பாவங்களுக்காக மன்னிப்பை கேட்க உயர் ஜீவன்களாக இருக்கக்கூடிய மலக்குகளை நியமனம் செய் இறைவா. நேரடியாக உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய தகுதியை நான் இழந்து விட்டேன் நாயனே. எத்தனையோ தடவை திரும்ப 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 பாவ தணலில் மூழ்கி தவிக்கின்றேன். உனக்கு நன்றி கெட்டவனாக, உனக்கு நன்றி கெட்டவனாக நான் மாறி என் வாழ்க்கையே நாசப்படுத்தி விட்டேன். உன் முகத்தில் முழிப்பதற்கு கூட எனக்கு சக்தி இல்லை இறைவா. ஆனாலும் உன் நபியின் மூலமாக கற்றுக் கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகளை கூறி உயர் ஜீவன்களாக இருக்கக்கூடிய அந்த மலக்குகளை எனக்கு பகரமாக, எனக்கு மிகச்சிறந்த சாட்சியாக நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். அவர்களுடைய துஆவை என் விஷயத்தில் நீ மன்னித்து விடு இறைவா, நீ ஏற்றுக்கொள் இறைவான்னு கேளுங்க. ஏற்றுக்கொள் இறைவான்னு சொல்லி கேளுங்க. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல சஃபா அப்படின்ற பக்கத்து தேசத்தை சார்ந்த பல்கிஸ் ராணி அவங்க ஆண்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த அம்மையாருக்கு இஸ்லாத்தை பற்றி உள்ள அழைப்பு விடுக்கப்பட்டது. ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்தாங்க. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை நேரில் பார்ப்பதற்காக தனது தேசத்திலிருந்து அந்த அம்மையார் கிளம்பி வர்றாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சபையில அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசனை ஒன்று நடத்துறாங்க. அந்த சபையில அமைச்சர்கள், அதிகாரிகள், உலமாக்கள், ஆன்மீகவாதிகள், ஜின்கள் ஆகியோர்கள் இருந்தார்கள். இந்த செய்தியை இறைவன் திருமறையில ரொம்ப அழகாக கூறுவான். வந்து கொண்டிருக்கக்கூடிய பில்கிஸ் அம்மையாருக்கு ஒரு அதிர்ச்சியை தரணும்னு சொல்லி அவங்க நாடுனாங்க. என்ன அதிர்ச்சி? நம்முடைய பலம், ஈமானிய பலம் என்னன்றதை காட்டணும் அந்த அம்மாக்கு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வரக்கூடிய அவங்களுக்கு ஈமானிய பலம் எந்த அளவுக்கு உயர்ந்தது, தராதரம் மிக்கது அப்படின்றத காட்டணும்னு சொல்லி ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நாடினாங்க. அதனால யார் யா அய்யுஹல் மலஉ ஐயுக்கும் யஅதீனி பி அர்ஷிஹா கபல அன் யஅதுனி முஸ்லிமீன், தன்னுடைய மந்திரிகளை பார்த்து சொன்னாங்க, சான்றோர்களே, அவர்கள் கட்டுப்பட்டு என்னிடத்துல வந்து சேர்வதற்கு முன்பு அவர்களுடைய அந்த சிம்மாசனத்தை, அந்த பெண்ணுடைய சிம்மாசனத்தை என் முன்னால் கொண்டு வருவது யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த இடத்துல ஒரு ஜின் ஒண்ணு சொல்லிச்சு, நான் இன்னைக்குள்ள கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. ஒரே ஒருத்தர் சொன்னார், ஒரே ஒருத்தர் சொன்னார், அந்த ஜின்னு சொல்லிச்சு, இஃப்ரீத் என்ற ஜின்னு சொல்லிச்சு, நீங்க இந்த சபையை முடித்துக் கொண்டு எழுந்திருப்பதற்கு முன்பு, அதாவது இன்னைக்குள்ள நான் அந்த சிம்மாசனத்தை தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அங்க இருந்த நம்பிக்கையும் ஞானமும் கொடுக்கப்பட்ட ஒரு இறை நேசர் வந்து என்ன சொல்றாரு, நீங்க கண் இமைக்கிற நேரத்தில் நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். அதே போல அவங்க கண் இமைக்கின்ற நேரத்துல கொண்டு வந்து வச்சார். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த விலாயத்துடைய ஆன்மீக பலத்தினால் கொண்டு வந்து வச்சார். அப்ப கேட்டாங்க, இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நீ எப்படிப்பா பெற்றேன்னு. அவர் சொன்னாரு, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய ரப்பின் அருட்கொடை அப்படின்னு சொன்னார். அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்டா, மிகச்சிறந்த நன்றி உணர்ச்சி ஒரு மூமினுக்கு அமைய பெறும் போது அல்ஹம்துலில்லாஹ் சாதிக்க முடியாததையும் சாதிக்க முடியும் சகோதரிகளே. இது சாதிக்க முடியுமா? கண்ணிமைக்கிற நேரத்துல ஒரு பெரும் அரண்மனை சிம்மாசனத்தை தூக்கி வருவதுன்றது சாத்தியப்படக்கூடிய விஷயமா? சாத்தியமற்ற விஷயம். ஆனால் நன்றி செலுத்தும் அடியாராக, நன்றி செலுத்தும் அடியாராக ஒரு ஆணோ பெண்ணோ ஆகும்போது சாத்தியமற்றதையும் சாத்தியப்பட வைக்கும் இந்த சுக்குர் அல்லாஹ் உங்களை என்னை கபூல் செய்வானாக. பெரும் பாக்கியம் சகோதரிகளே, லேசாக கருதி விட வேண்டாம். பெரும் பாக்கியம் இந்த பாக்கியம். குர்ஆனுடைய திலாவத்.